சும்மா கடடா, இம்புட்டு நல்ல பிள்ளைய எங்க தேடினாலும் கிடைக்காது. சரிங்க, பாண்டியனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி வானதியோட அப்பா அம்மா ஊர் ஜனத்தையே கூட்டிக்கிட்டு ஐயனார் குடும்பத்துல பொண்ணு கொடுக்கறதுக்காக பாண்டியனை தேடி போறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். வானதி பாண்டியனை தேடி அவங்க வீட்டுக்கே வந்த உடனே ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேரன் சொல்றாரு, இல்ல நிலா சொல்றதையும் யோசிக்கணும். பாண்டியா நீ என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அண்ணி என் கூட வரீங்களா, நாமெல்லாம் வானதியை கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கூப்பிடுறாரு. எல்லாரும் கிளம்பி வானதியையும் கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. வானதி சொல்றாங்க, பாண்டியா எதுக்கு நீ எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போற, என்ன அங்க கொண்டு போய் விட்டுறாத, அவங்க என்ன அடிச்சே கொல்றாங்க, வேணாம் பாண்டியா நான் சொல்றதை கேளு, அவங்க உன்னை புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்னு வானதி பேசுறாங்க. வானதி அமைதியா வா அப்படின்னு சொல்லி பாண்டியன் நேரா கூட்டிக்கிட்டு போறாரு. போன உடனேயே வானதியோட அம்மா அப்பா அண்ணன் எல்லாரும் சேர்ந்து ரோட்லயே நிறுத்தி கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. ரோட்ல நிறுத்தி அசிங்கப்படுத்துறாங்க. பாண்டியன் உடனே, கத்தாதீங்க, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, வானதியும் நானும் லவ் பண்றோம், வானதிய அதுக்காகத்தான் வீட்டுக்குள்ள போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க, இவங்க அடிக்கிறாங்கன்ற காரணத்துக்காக வானதி அப்பா அம்மா வேணான்னு சொல்லிட்டு என்ன தேடி என் வீட்டுக்கு வந்துருச்சு, நானும் வானதிய காதலிக்கிறேன், அதுக்காக அப்பா அம்மா சம்மதிக்காம வானதிய கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிடுவேன்னு நினைக்காதீங்க, நீங்க என்னைக்கு சம்மதிச்சு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களோ அன்னைக்குதான் நான் வானதிய கல்யாணம் பண்ணிக்கிருவேன். அப்பா அம்மாவோட சம்மதத்தோட நடக்கிற கல்யாணம் தான் வாழ்க்கையில உருப்படும். ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதுல வர்ற கஷ்டங்கள் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வானதி அடிச்சாலும் திட்டுனாலும் இவங்க உன்னோட அப்பா அம்மா, இவங்க நீ நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் உன்னை அடிக்கிறாங்க, அமைதியா இரு, உனக்கு இந்த வீடு மட்டும்தான் பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லிட்டு வானதிய பாத்துக்கங்க, அடிக்காதீங்க, நீங்க மட்டும் வானதிய அடிச்சீங்கன்னா நானும் சேர்ந்து இந்த வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துக்கிருவேன் அப்படின்னு பாண்டியன் சொல்றான். ஊரு சனமே பாண்டியன் பேசுறத பாத்துட்டு, ஏய் இம்புட்டு நல்ல புள்ளையா இருக்குது, இந்த குடும்பத்தை பத்தியா தப்பா பேசிக்கிட்டு இருந்தீங்க, பொம்பளை பிள்ளை ஓடி வந்துட்டா ராத்திரியோட ராத்திரியா கூட்டிட்டு போய் கோயில்ல வச்சு தாலிய கட்டிட்டு அவன் அவன் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிருவான், அப்புறம் 4-5 மாசம் கழிச்சுட்டு அடிச்சு உங்க அப்பா வீட்டுக்கு போடின்னு அடிச்சு துரத்திடுவாங்க. இந்த புள்ள மரியாதையா அப்பா அம்மா சம்மதம் கிடைச்ச பிறகு கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லி வந்த பொம்பளை பிள்ளைய கொண்டு வந்து உன் வீட்டுல விட்டுட்டு போறாங்க. இப்பவே தெரியலையா இந்த பாண்டியன் எவ்வளவு நல்லவன்னு? இந்த மாதிரி ஒரு மருமகனை விட்டுட்டு நீ வேற எங்க போய் மாப்பிள்ளை தேட போற? வானதியும் இவனைத்தான் காதலிக்குதுன்னு ஊருக்கே தெரியப்படுத்திவிட்ட. நாங்கெல்லாம் சொல்றோம் கேளு, இந்த பயலுக்கே வானதிய கல்யாணம் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுறாங்க. வானதியோட அப்பாவும் நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. வானதி இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. வானதியோட அம்மா கத்திக்கிட்டே இருக்காங்க, பாத்தீங்களா இவள எவ்வளவு அசிங்கப்படுத்திட்டா, ஊரு சனமே நம்மள கேவலம் பேசுற அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டாளே, அப்படின்னு சொல்லும்போது வானதியோட அப்பா சொல்றாரு, இங்க பாரு, நான் சொல்றதை கேளு. இது பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கை. அவளும் எதுக்காக அவன் பின்னாடி திரியறா? காரணம் நம்மளுக்கு தெரியத்தானே செய்யும். ஒரு நாள் ரோட்ல வரும்போது 4-5 காலி பயல்க இந்த புள்ள வானதிய கேலி பண்ணுனாங்க. அந்த புள்ள அங்க இருந்து தப்பிச்சு வர முடியாம எம்புட்டு கஷ்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த பையன் மெக்கானிக் பையன் அவன் தான் காப்பாத்தி வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு போனான். அந்த நல்ல குணத்தை பார்த்துதான் வானதி காதலிக்க ஆரம்பிச்சிச்சு. நாமளும் படிச்சு படிச்சு சொல்லி பார்த்தோம். இவன் தான் வேணும்னு புடிவாதமா இருக்கிறான்னா அவனுக்கே நம்ம கட்டி கொடுத்துட்டா என்ன? ஊருச்சனம் அந்த குடும்பத்தை பத்தி 1000 சொல்லும். இந்தா இப்பவும் 5-6 மாசமா ஒரு புள்ள கல்யாணம் பண்ணி வந்து அந்த வீட்டுலதான் இருக்கு, நல்லா தானே இருக்கு. அப்புறம் என்ன, நம்ம பிள்ளைய பாண்டியனுக்கே கட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு வானதியோட அப்பா சொல்றாரு. வானதியோட அண்ணன் மட்டும், அதெல்லாம் முடியாது, நான் அவன்களோட சமாதானமா போக மாட்டேன். என் தங்கச்சி புருஷன்னு அவன்கிட்ட போய் பேச சொல்றீங்களா? அந்த வீட்டுல வச்சு என்னை எப்படி அசிங்கப்படுத்துனாங்க, ரோட்ல விட்டு எப்படி அடிச்சாங்க அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருக்கும்போது வானதியோட அம்மா சொல்றாங்க, ஏய் சும்மா கடை, நீ போய் அந்த வீட்டு பிள்ளைய அசிங்கமா பேச கண்டு தானே அவங்க வந்து அடிச்சாங்க, இல்லன்னா அவங்க அடிச்சிருக்க போறாங்களா? இப்ப கூட அவன் தனியா நம்ம புள்ளைய கூட்டிக்கிட்டு வரல, அவங்க அண்ணன் அண்ணி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து சமாதானம் பேசி விட்டுட்டு போறான். சும்மா கடடா, இம்புட்டு நல்ல பிள்ளைய எங்க தேடினாலும் கிடைக்காது. சரிங்க, பாண்டியனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி வானதியோட அப்பா அம்மா ஊர் சனத்தையே கூட்டிக்கிட்டு ஐயனார் குடும்பத்துல பொண்ணு கொடுக்கறதுக்காக பாண்டியனை தேடி போறாங்க. இத பாக்குற சேரன் சோழன் நிலா எல்லாரும் அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. நிலா வாங்க வாங்க அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு வீட்டுக்குள்ள உட்கார வைக்கிறாங்க. நாங்க வானதிய பாண்டியனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது, அப்பா இப்பதான் இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு வெளிச்சம் கிடைச்சிருக்கு, சந்தோஷமா இருக்கு, பாண்டியன் வானதி கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிலா சந்தோஷப்படுறாங்க. இந்த வீட்டை தேடி இந்த குடும்பத்தை தேடி பொண்ணு தர்றோம்னு சொல்லி ஒரு கூட்டமே வீடுக்கு வந்திருக்கு. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த வீட்டு பேர்ல இருந்த கெட்ட பேர் போயிடுச்சு அப்படின்னா நம்ம குடும்பத்தையும் இந்த ஊர்ச்சனம் மதிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நிலா சேரன் சோழன் எல்லாரும் பேசி சந்தோஷப்படுறாங்க. பாண்டியா, உன் நல்ல குணத்துக்கு உனக்கு நல்ல மாதிரி வானதி மாதிரி நல்ல பொண்ணு கிடைச்சிருக்கு அப்படின்னு நிலா பாராட்டுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.